இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த கிரகண காலம் மற்றும் மாகாள அமாவாசையில் ஏற்படும் ஒரு நல்ல விஷயம் என்ன? குறிப்பாக இந்த கிரகண காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சாந்தி பரிகாரம் தோஷங்கள் உண்டு. இந்த கிரகணம் காலகட்டம் ஏன் சிறப்புனா, கன்னி ராசி இயற்கையாகவே ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெற ஜாதகங்க. இந்த கன்னிராசிக்காரங்க அறிவாளிகள். இவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே சுற்றி அறிவாளிகள் இருப்பாங்க. அறிவாளி இருக்கிற இடத்துல இவங்களை வச்சுக்குவாங்க. நாலேஜபிளான ராசி இவங்க. ஃபஸ்ட்டு விஷயம் நல்ல விஷயங்களெல்லாம் கண்ணுக்கு டக்கு டக்குன்னு தட்டுப்பட்டு அதே மாதிரி மற்ற இடத்துல எதிர்பார்ப்பாங்க. அதனால் இவங்க நல்ல விஷயங்களை அப்சர்வ் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த கிரகணத்துக்கு முன்னாடி நட சாத்தி, கிரகணம் முடிந்து அதிகாலையாக இருந்தாலும் நட அப்புறம் திறப்பாங்க. இந்த நடை சாத்தும் முன் நீங்கள் அங்கே சென்று வருவது சிறப்பாக இருக்கும். என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் கேது சந்திரன் ராகு அல்லது சூரியன் கேது சூரியன் ராகு இருந்து விட்டால் இந்த கோயிலுக்கு கன்னிராசிக்கு ஒரு விடிவுகாலம் வந்தது போல் இருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் பேசினாலும் கிரகணமும் மகள அமாவாசையும் இரண்டரை கலந்திருக்கிற மாதத்தில் உங்களுக்கு வாழ்வில் வெளிச்சம் வெற்றி வந்தும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த கிரகண காலம் மற்றும் மாகாள அமாவாசையில் ஏற்படும் ஒரு நல்ல விஷயம் என்ன? குறிப்பாக இந்த கிரகண காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சாந்தி பரிகாரம் தோஷங்கள் உண்டு. இந்த கிரகணம் காலகட்டம் ஏன் சிறப்புனா, கிரகணம் முடிந்தோடனே மாகாள அமாவாசை ஸ்டார்ட் ஆயிடுது. கன்னி ராசியில் தாங்க மாகாள அமாவாசையே. மாகாள அமாவாசை சூரியன் எப்பொழுது கன்னி ராசியில் வருகிறதோ அதில் இருக்கிற அமாவாசை காலகட்டத்தில் மாகாள அமாவாசைன்னு சொல்லுவாங்க. 14 நாளில் திதி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, இதில் தெரிந்து தெரியாமல் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் தடைகள் இருக்கும். அத்தனையும் போக்க நிறைய பேத்துக்கு திருமண தடையாக இருக்கும், பொருளாதார தடையாக இருக்கும், சொத்து சிந்தனையில் தான் இருக்கும். அதில் அந்த கடன் ஒன்று இருக்கும் பாருங்கள். நிறைய பேர் கடன் அடைச்சி இந்த அது குறிப்பாக இந்த சிம்மராசி இந்த காலகட்டத்திலலாம் சொத்தை விற்று கடன் அடைக்கிற மாதிரி பல பேர்த்துக்கு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பிஸ்னஸில் அப்படியே டைட் பண்ணிகிட்டு இருக்க இந்த மாதிரி பல இன்னல்கள் நடந்துட்டு காலகட்டத்தில் விடிவு காலத்தை ஏற்படுத்த வாய்ப்பாக இருக்கும். இதில் கண்டகச்சனி வேறு ஏரியா பார்ப்போம். அப்போ பித்ரு சம்மந்தப்பட்ட நிச்சயமாக செய்தே ஆக வேண்டிய காலகட்டங்க. அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கன்னி ராசி இயற்கையாகவே ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெற ஜாதகங்க. இந்த கன்னிராசிக்காரங்க அறிவாளிகள். இவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே சுற்றி அறிவாளிகள் இருப்பாங்க. அறிவாளி இருக்கிற இடத்துல இவங்களை வச்சுக்குவாங்க. நாலேஜபிளான ராசி இவங்க ஃபஸ்ட்டு விஷயம் நல்ல விஷயங்களெல்லாம் கண்ணுக்கு டக்கு டக்குன்னு தட்டுப்பட்டு அதே மாதிரி மற்ற இடத்துல எதிர்பார்ப்பாங்க. அதனால் இவங்க நல்ல விஷயங்களை அப்சர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. மற்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா இவங்க குறை சொல்கிறாங்க, மைனஸ் தான் பார்க்குறாங்கன்னு பர்ஃபெக்டாக இருக்கிற பார்க்குற ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கான மீடியா, ஒரு சில துறையில் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பர்ஃபெக்டான ராசி. இந்த ராசிக்கு இப்போ மாகாள அமாவாசை என்னென்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்கள் ராசிக்கு வருவார், கூட புதாதித்ய யோகம் இருக்குது. ரைட், பார்ப்போம். முதல்ல மாகாள அமாவாசை, அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கிரகணங்கள், இந்த கிரகண காலகட்டத்தில் சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டிய ராசியில் இதுவும் உண்டு. ஏன்னா அது முடிச்சோன்னே மாகாள அமாவாசை. குறிப்பாக மிக மிக முக்கியமான ராசிகளை பார்த்திங்கன்னா கும்பராசி, மீனராசி, மிதுனம், கடகம், சிம்மம், இதெல்லாம் கம்பல்சரி. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா துலாம், விருச்சகம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி உங்கள் முன்ன பண்ண ரெண்டு ராசியும் பாதிச்சிருக்கு. அப்போ எங்கே பயணித்தாலும் இதும்போம். இதில் நட்சத்திரத்தில் குறிப்பான நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கும்பராசி சதய நட்சத்திரத்தில் தான் கிரகணம் ஆரம்பிக்குது. 7ஆம் தேதி இரவு 7:56 பக்கம் கிரகணம் ஆரம்பித்து அப்புறம் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 பக்கம் கிரகணங்கள் நிவர்த்தி ஆகிறது புரட்டாதி நட்சத்திரத்தில். அப்போ சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரமும், திருவாதிரை, புனர்பூசம், சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் தோஷம் உண்டு. நான் சொன்னதில் ராசியோ லக்னமோ வந்துட்டால், நீங்கள் சொன்ன லக்னத்தில் ஏதோ ஒன்று வந்துட்டாலே இது தோஷம் வந்துருங்க. அப்போ நிச்சயமாக சாந்தி பரிகாரங்கள் செய்ய வேண்டிய ராசியில் இந்த அம்சமாக இருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் ஒரு முக்கியமான இந்த கிரகணத்தை ஒட்டி முன்ன பின்ன இருக்கிற நாட்கள் எந்த டிசிஷன் எடுக்க வேண்டாம். டிசிஷன் எடுத்தால் பர்ஃபெக்டாக இருக்க காலகட்டம் அல்ல. அதனால் வெயிட் பண்ண வேண்டிய ராசியில் உண்டு. ரைட், இப்போ பொதுவாகவே உணவு சம்மந்தப்பட்டதில் நைட் நேரம் சாப்பிடாம மிச்சம் இருக்கிற தர்பை புல் போட்டுக்கலாம். இதில் கோயில் நட சாத்துவாங்க. இங்கே தான் சூட்சமாக அதை வரேன். கோயில் பார்த்திங்கன்னா இந்த கிரகணத்துக்கு முன்னாடி நட சாத்தி, கிரகணம் முடிந்து அதிகாலையாக இருந்தாலும் நட அப்புறம் திறப்பாங்க. இந்த நடை சாத்தும் முன் நீங்கள் அங்கே சென்று வருவது சிறப்பாக இருக்கும். என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் கேது, சந்திரன் ராகு அல்லது சூரியன் கேது, சூரியன் ராகு இருந்து விட்டால் இந்த கோயிலுக்கு ஏதோ ஒரு சிவன் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு சென்று வழிபாடு வரும்பொழுது நிச்சயமாக வரும். நிறைய பேர்த்துக்கு கொடுமுடியெல்லாம் கொடுத்துருக்கேன். நிறைய அந்த ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எந்த கோயில் போனால் உங்களுக்கு சிறப்புன்னு வரும். கிரகண காலகட்டத்துக்கு முன்னாடி போகும்போது தந்தை வழி உறவு, தாய் வழி உறவு பிரச்சனைகள், மாத்திர தோஷங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தை இருக்கும், கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படும், ஒன்றா இருக்க முடியாது. கணவன் ஒரு பக்கம் இருப்பான், மனைவி ஒரு பக்கம் இருப்பாங்க. சூரியன் சந்திரன் ரெண்டுமே பார்த்திங்கன்னா தாய் தந்தையரை குறிக்கும். ரெண்டு சக்தி சிவரூபம், ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ராகுக்கு எது வந்தால் இப்போ கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, அப்புறம் குழந்தைகள் ஹாஸ்டல் தங்கியிருக்கும், குழந்தைகளை தங்க முடியாமல் ஆளுக்கு ஒரு பக்கம் இருப்பாங்க. இது ஒன்று. அது மட்டும் இல்லை, ஸ்கின் சம்மந்தப்பட்ட வியாதிங்க, ஸ்கின் நோய்க்கு, ஏன்னா பாம்பு சட்டையை உரிப்பது போல் இந்த ராகு கேது சர்ப்பத்தின் பிடியில் ஆத்மக்காரனும் சந்திரன்கிற உடல்காரகனும் மாட்டிகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல கோயில் வழிபாடுகளோ இதில் சாந்தி பரிகார மந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்த முறையில் யூடியூப்லேயே இருக்குது, பாருங்கள். இந்த சாந்தி பரிகார மந்திரங்களை அதை கேட்டுட்டு வர வர நிச்சயமாக இந்த சம்மந்தப்பட்டதில் ஸ்கின் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். நிறைய புற்றுநோய் சம்மந்தப்பட்டதுக்கு கிரகண காலகட்டத்தில் தோஷ பரிகாரம் கொடுப்பேன். மணிகண்டேஸ்வரர் ஒரு கோயில் கொடுப்பேன், அப்புறம் இது கொடுப்பேன். இந்த காலம் ஏன்னா புற்றுக்கள் இருக்கும் இடம், புற்று இருக்கிற இடத்துல பாம்பு இருக்கும். அப்போ அந்த புற்று நோய் விருத்தி அடைய பாம்பு அங்கே இருக்கா இல்லையான்னு தான் சொல்லுவாங்க. அது புற்றுநோய் தமிழில் புற்றுநோய் கேன்சர். அப்போ இந்த ராகு கேது சர்ப்ப வழிபாடுகள் செய்யும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ அந்த கீமோதெரப்பியெல்லாம் பார்த்திங்கன்னா ராகு கேது அம்சம்தான், உடலிருந்து பிரித்து எடுக்கக்கூடியது. ஏன்னா பாம்பு தான் தன் உடம்புல விஷத்தை பிரித்து எடுத்தாலும் திருப்பி உருவாக்கும். அப்போ அந்த ரத்த விஷத்தை குறிக்கிறது. கீமோதெரப்பி இதெல்லாம் சக்ஸஸ் ஆகணும்னா இந்த சர்ப்ப காலகட்டம் முன்ன பின்ன அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை செய்து கொண்டால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த உயர் பதவி கவர்மெண்ட்டில் பிரச்சனையாக இருக்குது, போலீஸ் பிரச்சனை, டாக்குமெண்ட் ப்ராப்ளம், இது மாதிரி பல ப்ராப்ளங்கள். அது குறிப்பாக சிம்ம ராசின்னா அரசாங்கத்தை குறிக்கும், கௌரவத்தை குறிக்கும். இதில் ப்ராப்ளம் இருக்கா இவங்களுக்கு பண்ணணும். ஏன்னா சூரியன் அதில் அந்த கன்னி ராசினாலே டாக்குமெண்ட்டுங்க, டாக்குமெண்ட்டு, சிந்தனை, தொழில் சம்மந்தப்பட்டது, குடும்ப ரீதியாக தொந்தரவுகள் அனைத்துக்கும் விடிவு காலம் இந்த காலகட்டமாக இருக்கும். சரி, இதுக்கு அடுத்து மாகாள அமாவாசை. நிச்சயமாக மாகாள அமாவாசையில் உங்களுக்கு மகத்துவம் நிறைந்தே தீரும். இந்த கிரகணம் முடிஞ்சு வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் நேராக மாகாள அமாவாசை 14 நாள் இருக்குங்க. அமாவாசைக்கு முன்னாடி இருக்கிற நாள்லையும் திதி கொடுக்கலாம். உங்களுக்கு முடிந்த நாள் நீர்நிலை உள்ள ஸ்தலத்துக்கு சென்று, ஆற்றங்கரை பகுதி இருக்கிற இடமா இருக்கலாம், கடலாக இருக்கலாம், அங்கே சென்று முன்னோர்களுக்கு ஒரு திதி கொடுத்துட்டு வருவது எத்தனையோ தலைமுறைகளில் இருந்த தோஷத்தை நிவர்த்தியாக வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு தெரிந்த வகையில் கொடுக்கலாம். வீட்டில் வச்சு கொடுக்குறோம் சார், சந்தோஷம். ஆற்றங்கரைக்கு போயிட்டு வந்து கொடுக்கலாம். இப்போ தான் ஆடி அமாவாசை கொடுத்தோம், திருப்பி பண்ணலாமா? நிச்சயமாக பண்ணலாம். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. என்ன வருதுன்னா, ஆடி அமாவாசையில் முன்னோர்கள் மேல்லோகத்திலிருந்து தென்லோகம் சொல்கிற பூமிக்கு நடந்து வருவாங்களாமா. மாகாள அமாவாசை அன்று நம்ம வீட்டு வாசலில் வெயிட் பண்ணுவாங்களாமா, எள்ளு தண்ணி கிடைக்குமா, உணவு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு திதியோ தர்ப்பணமோ கொடுத்து அவங்களை சாந்திப்படுத்தும் போது முன்னோர்கள் குலதெய்வமாகவும் ஒரு சிலர் குலதெய்வம் அவங்க முன்னோர்களே கும்பிட்றாங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் வாழ்வில் எந்த வளர்ச்சியும் இல்லை. பல துன்பம், அதான் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு குலதெய்வம் சம்மந்தப்பட்ட சப்போர்ட் இருந்தும் நடக்கலை. நிறைய கேள்விகள், அவ்வளோ கோயிலுக்கு போகிறேன், அவ்வளோ வழிபாடு பண்ணுறேன், மந்திரங்கள் பண்ணுறேன், ஏன் நடக்கலை? முன்னோர்கள் ஆசீர்வாதம் பத்தலை. பெண் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் ஏதோ ஒன்று இருக்கலாம். அதில் பிரசனத்தில் பார்த்தா தெரிஞ்சிடும்.
என்ன ப்ராப்ளம், இது ரெக்டிஃபிகேஷன் என்ன? ஒரு சில பிரம்மகத்தி தோஷங்களாக இருக்கும். திருக்கடை மருதூரில் போயிட்டு வழிபடலாம். அப்போ இந்த கிரகண கால பூஜைகள் நிச்சயமாக தேவை. கிரகணத்தை தவற விட்டுற வேண்டாம். அதுக்கடுத்து ஃபாலோடு பை அப்படியே நீங்கள் திதி கொடுத்து வாழ்க்கையில் பண்ணிக்கங்க. இது வருமான ரீதியாக, குழந்தை ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக, வேலையில் இருக்கிறது. ஒரு சிலர் வெளிநாடு, ராகுக்கு எதுங்க அந்நிய கிரகங்கள், வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு சிக்கல்கள் தெரிந்து தெரியாமல் நடந்து விட்டால், இல்லை போகிற தடங்களாகவே இருக்குது. நிறைய பேர் பணம் கொடுத்துட்டு மாட்டியிருப்பாங்க. இந்த வட்டி கட்டுதல், வட்டியெல்லாங்கிற ராகு மீன் பண்ணுங்க. ஃபினான்ஸில் வட்டி கட்டுதல்லாம் ராகு தான். ஒன்றை அபகரித்தல், அங்கே தான் தலையிருக்கிற ஒன்று அபகரிக்கிறதுன்னு சொல்கிறது. அப்போ ஒன்று அபகரிக்கணும்னா ராகு கேதுகள் இல்லாமல் அபகரிக்க முடியாது. அப்போ பாம்பு முட்டையெல்லாம் அப்படியே அபகரிக்கிற மாதிரி மற்றவங்கள பணத்தை எக்ஸ்ட்ரா வாங்கணும்னா ராகு கேது. இப்போ அதை இந்த கிரகண காலகட்டத்தில் பண்ணும்பொழுது நிச்சயமாக உண்டு. இந்த கன்னிராசிக்கு ஒரு விடிவு காலம் வந்தது போல் இருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் பேசினாலும் கிரகணமும் மகள அமாவாசையும் இரண்டரை கலந்திருக்கிற மாதத்தில் உங்களுக்கு வாழ்வில் வெளிச்சம் வெற்றி வந்தும் பொருளாதார ரீதியாக, அதை தாண்டி உங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்து திருமண தடைகள், இதான் திருமணம், பொருளாதார ரீதியாக சொத்து சுகங்கள், மாணவர்கள் சம்மந்தப்பட்டது எங்கே படிப்பாங்க, எப்படி டெவலப் ஆகும், என்ன எஜுகேஷன், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், இப்போ நம்ம சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்வை வெளிச்சம் பெற இறைவனாக பார்த்து ஒரு இது கொடுத்துருக்கார். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.